Hello guys, welcome to my YouTube channel. So இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, நீங்கள் ரேஷன் கடைக்கு போயிட்டு உங்கள் ரேஷன் கடையில் உங்களோட ஜாமான் ஒரு சில ஜாமான் கொடுக்கல, இல்லை ஜாமான் சுத்தமாகவே கொடுக்கல, இல்லை மற்றவங்களுக்கு கொடுக்குறாங்க உங்களுக்கு கொடுக்கலன்னா அது எப்படி அஃபிஷியல் வெப்சைட்டில் போய் கம்ப்ளைண்ட் பண்ணுறது? ஸோ ஒருவேளை கம்ப்ளைண்ட் பண்ணிங்கன்னா அந்த கம்ப்ளைண்ட்க்கு ஆக்ஷன் எடுக்கிறாங்களா அப்படிங்கிற ஒரு லைவ் எக்ஸ்பீரியன்ஸ் தான் இது. ஸோ ரேஷன் கடைன்னு ஒன்று கொண்டு வந்ததுலேருந்து எங்கள் ஊரில் எங்கள் வீட்டில் அந்த ரேஷன் கடையில் தான் வாங்கிட்டு இருக்காங்க. ஸோ மோஸ்ட்லி மந்த்லி மந்த்லி போய் ரேஷன் ஷாப்பில் வாங்கிட்டு வந்துடுவாங்க. பட் இப்போ ஒரு ரெண்டு மூணு மாதமாகவே இப்போ ஒரு இருபது கிலோ அரிசினா அதில் வந்து ஒரு பத்து கிலோ தான் தருது. ஸோ பாம் ஆயிலில் அதர் இப்போ Sugar இதெல்லாம் தராமல் இருக்கிறது. ஸோ அந்த மாதிரி நிறையா இஷ்யூ வந்துச்சு. ஏன்னு கேட்க போனால் உங்கள் கார்டு வேறு கார்டு, இல்லைன்னா வந்து வரலை, நீங்கள் வேணால் போய் கம்ப்ளைண்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிகிட்டே இருந்தாங்க. ஸோ அதை எப்படி நான் அஃபிஷியலாக கம்ப்ளைண்ட் பண்ணேன், அதுக்கான என்ன ஆக்ஷன் அப்படிங்கிறத ஃபுல் வீடியோ தான். ஸோ ஆல்ரெடி அந்த பிரச்சனை விளக்கங்கிறது இங்கே இங்கிலீஷில் அவங்க டைப் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த கம்ப்ளைண்ட் தான் நான் ரைஸ் பண்ணேன். ஸோ இந்த கம்ப்ளைண்ட் நான் எப்படி ரைஸ் பண்ணேன், இதுக்கான ஆன்சர் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு கம்ப்ளைண்ட் எப்படி ரைஸ் பண்ணுறது நான் சொல்லி கொடுத்துட்றேன். ஸோ டிஎன்இபிடிஎஸ் அப்படின்னா இதுதான் வந்து கவர்மெண்ட்டோட ரேஷன் கடைக்கான அஃபிஷியல் வெப்சைட். இதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிட்டு உள்ளே போனீங்கன்னா அந்த ஃபஸ்ட் ஆப்ஷன் இருக்கு இல்லையா, T N E P D S dot G O V dot in, இதோட லிங்க் நான் கண்டிப்பாக டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணால் இப்படி ஓப்பன் ஆகும். ஃபோன்லேயுமே இதே ப்ராசஸ் தான். ஃபோன்லேயுமே ஃபஸ்ட்டு பேஜில் இதெல்லாம் வரும். நீங்கள் கீழே தள்ளிட்டே வந்தீங்கன்னா இங்கே புகாரை பதிவு செய்யணும் ஒரு ஆப்ஷன் இருக்கு இல்லையா, அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு பேஜ் வந்துடும். ஃபஸ்ட்டு நீங்கள் புகார் பதிவு செய்ய உங்களோட பேர் என்ன அப்படின்னு டைப் பண்ணணும். ஸோ இது வந்து நான் சும்மா இதுக்கு Tamil Service Hub அப்படின்னு நான் போடுறேன். அடுத்தது உங்களோட ஃபோன் நம்பர் என்னன்னு கேட்டிருக்காங்க. நீங்கள் டென் டிஜிட் ஃபோன் நம்பரை வந்து இங்கே என்ட்ரு பண்ணணும். இந்த ஃபோன் நம்பர் வந்து உங்கள் ரேஷன் கார்டோட கண்டிப்பாக இணைக்கப்பட்டிருக்கணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையாது. ஸோ உங்களோட ஃபோன் நம்பராக கூட இருக்கலாம், ஒன்றும் விஷயம் இல்லை. அதே மாதிரி இங்கே வந்து மெயில் ஐடி கேட்டிருக்காங்க. மெயில் ஐடி கண்டிப்பாக கொடுங்க. ஏன்னா உங்களுக்கு ஃபோனில் வந்து ரீச் பண்ண முடியல அப்படின்னா மெயிலில் தான் அவங்க ரீச் பண்ணுவாங்க. அடுத்தது வந்து என்ன வகையான பிரச்சனை அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆக்சுவலி ரேஷன் கார்டு வந்து டைமுக்கு ஒர்க் ஆகலை அப்படிங்கிறது ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு. எக்ஸ்ட்ரா காசு கேட்குறாங்கங்கிறது ரெண்டாவது பாயிண்ட்டு. உரிமை அளவினை வழங்க மறுக்கிறார் அப்படிங்கிறது மூணாவது பாயிண்ட்டு. ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு என்னென்னலாம் பிரச்சனை இருக்கோ அது எல்லாமே இங்கே வரிசையாக இருக்கும். எனக்கு என்னென்னா உரிமை அளவை வந்து எனக்கு கொடுக்கல. ஏன்னா நான் இப்போ ஒரு முப்பத்தஞ்சு கிலோ அரிசினா அவங்க வெறும் பத்து கிலோ இல்லை அஞ்சு கிலோ அப்படி தான் கொடுத்தாங்க. ஸோ நான் இதையே வந்து சூஸ் பண்ணிட்டேன். சூஸ் பண்ணிவிட்டு இங்கே வந்து நீங்கள் தமிழ்லேயும் எழுதலாம், இங்கிலீஷ்லேயும் எழுதலாம். ஸோ உங்களோட கண்டென்ட் என்னவோ அதை நீங்கள் வந்து சும்மா இப்போ வந்து ஹாய் அப்படின்னு போட்டுட்டு எனக்கு இந்த மாதிரி தரலை, ரேஷன் ஷாப்பில் வந்து எனக்கு பொருள் தரலை அப்படின்னு நீங்கள் ஃபுல்லாகவே எக்ஸ்பிளைன் பண்ணணும்னு அவசியம் இல்லை. ஸோ உங்களால் முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் எக்ஸ்பிளைன் பண்ணுங்கள். எக்ஸ்பிளைன் பண்ணி முடிச்சிட்டிங்க அப்படின்னா இங்கே பதிவு செய்யணும் ஒரு ஆப்ஷன் இருக்குது பார்த்தீங்களா? ஸோ இந்த ஆப்ஷன் இப்படி கிளிக் பண்ணிங்கன்னா அது ஆட்டோமேட்டிக்காகவே போய் பதிவு செஞ்சிடும். ஸோ எனக்கு ஃபோன் நம்பர் தவறாக இருக்குங்கிறதுனால இது பதிவு ஆகலை. ஸோ இதுதான் பேசிக் ஸ்டெப்பு. பதிவு செஞ்சிட்டிங்கனாலே முடிஞ்சிச்சு. அப் அதுக்கப்புறம் உங்களுக்கு என்ன நடந்துச்சுன்னா, எனக்கு நான் பதிவு செஞ்ச அப்புறம் எனக்கு ஆக்சுவலி ஒருத்தவங்க கால் பண்ணியிருந்தாங்க. கால் பண்ணிவிட்டு என்னோட டீட்டெயில்ஸ் எல்லாமே கரெக்டாக அப்படிங்கிற மாதிரி செக் பண்ணாங்க. செக் பண்ணிவிட்டு நான் இதில் வந்து என்னோட ரேஷன் கார்டு நம்பரோ இல்லை வேறு எந்த டீட்டெயிலுமே கொடுக்கலையா. ஸோ அவங்க என்ன கேட்டிருந்தாங்கன்னா, உங்களோட ரேஷன் கார்டு நம்பர் என்ன அப்படிங்கிற மாதிரி கேட்டிருந்தாங்க. ஸோ ரேஷன் கார்டு நம்பர் கேட்டாங்க, இல்லைன்னா உங்கள் ரேஷன் கார்டில் இணைக்கப்பட்ட ஃபோன் நம்பர் என்னன்னு கேட்டாங்க. ஃபோன் நம்பர் கொடுத்தோன்னே எல்லா டீட்டெயில்ஸுமே வந்துட்டு வந்தப்புறம் இந்த கம்ப்ளைண்ட் இங்கிலீஷில் இருக்குது பார்த்தீங்களா? இங்கிலீஷில் வந்து இது அவங்களே ஃபோன் பண்ணவங்களே இது இங்கிலீஷில் ஓகே சார் நான் வந்து அஃபிஷியலாக ஃபுல் டீட்டெயில் போட்டு ஒரு கம்ப்ளைண்ட் நான் ரைஸ் பண்ணிவிட்டு உங்களுக்கு அந்த ரைஸ் பண்ண டீட்டெயிலோட நம்பர் ஒன்று கொடுக்குறேன் அப்படிங்கிற மாதிரி ஒன்று சொன்னாங்க. ஸோ உங்களுக்கு இதெல்லாம் பண்ண கஷ்டமாக இருக்குது, எனக்கு டைப்லாம் பண்ண தெரிலன்னா இங்கே வந்து ஹெல்ப்லைன் நம்பர்னு ஒன்று கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா? ஒன்றுமே இல்லை, உங்கள் ஃபோன் எடுங்க, ஒன் நைன் சிக்ஸ் செவன்னு நீங்கள் டைப் பண்ணிவிட்டு கால் பண்ணுங்கள். ஸோ இதே விஷயம் எங்களுக்கு மட்டும் இல்லை, ஸோ எங்கள் பக்கத்து வீட்டில் கொஞ்சம் வயசானவங்களுக்குமே இதே விஷயம். ஸோ நான் அவங்க ஃபோன்லேருந்துமே நான் தான் கால் பண்ணேன். ஒன் நைன் சிக்ஸ் செவன் நீங்கள் கால் பண்ணாலே அங்கே ஒரு லேடி இல்லை ஜென்ட்ஸ் யார் அவைலபிளாக இருக்காங்களோ அவங்க எடுத்துகிட்டு உங்களோட டீட்டெயில்ஸ் எல்லாத்தையும் கேட்டுக்கிட்டு உங்கள் ரேஷன் கார்டோட இணைக்கப்பட்ட ஃபோன் நம்பர் மட்டும் கேட்பாங்க. அந்த ஃபோன் நம்பர் கொடுத்தாலே உங்கள் வீட்டில் யார் பேரில் இருக்குது, எல்லா டீட்டெயில், எந்த மாவட்டம், எந்த வட்டம், எந்த ஊர் எல்லாமே அவங்களே சொல்லிடுவாங்க. அதை கரெக்டாக செக் பண்ணிவிட்டு அவங்களே கூட கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ணிவிடுவாங்க. ஸோ இப்போ கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ணிட்டாங்க, இதுக்கு ஆக்ஷன் எடுத்திருக்காங்களா இல்லையா அப்படின்னு எப்படி பார்க்குறதுனா, இந்த புகார் நிலவரம் இருக்குது பார்த்தீங்களா, இதை கிளிக் பண்ணுங்கள். இது அதே பேஜ்லேயே புகார் நிலவரத்துக்கு தான். இங்கே போனீங்கன்னா ஃபோன் பண்ணி நீங்கள் கம்ப்ளைண்ட், இப்போ வந்து வெப்சைட்டில் போயிட்டு கம்ப்ளைண்ட் பண்ணுறப்ப கம்ப்ளைண்ட் நம்பர்னு ஒன்று உங்களுக்கு வந்துடும். ஸோ ஃபோன் பண்ணி கம்ப்ளைண்ட் பண்ணீங்கன்னா எனக்கு என்ன பண்ணாங்கன்னா, ஃபோன் பண்ணப்ப ஒரு அரை மணி நேரம் இல்லை ஒரு மணி நேரம் கழிச்சு எனக்கு திரும்பி கால் பண்ணாங்க. அந்த கம்ப்ளைண்ட் டெஸ்க் டெஸ்க்லேருந்து அங்கே பேசினவங்களே கால் பண்ணிட்டு, சார் நான் கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ணிட்டேன், உங்களோட கம்ப்ளைண்ட் நம்பர் நோட் பண்ணிக்கோங்க அப்படின்ட்டு ஒரு நம்பர் சொன்னாங்க. அது ஒரு எட்டு டிஜிட் நம்பர். ஸோ அந்த நம்பரை தான் நான் இங்கே டைப் பண்ண போகிறேன் அப்படின்ட்டு இதை டைப் பண்ணிவிட்டு புகார் நிலவரம் பெற அப்படிங்கிறத கிளிக் பண்ணுங்கள். ஸோ இந்த நம்பர் வந்து நான் சும்மா ஒரு டெம்ப்ரவரியாக தான் கொடுத்துருக்கேன். ஸோ இது ஷேர் பண்ணால் என் பர்சனல் டீட்டெயில் எல்லாம் வந்துடும். ஸோ எங் உங்களுக்கு என்ன கம்ப்ளைண்ட் நம்பர் கொடுத்துருக்காங்களோ அதை இங்கே டைப் பண்ணிவிட்டு இங்கே புகார் நிலவரம் பெறன்னு கிளிக் பண்ணிங்கன்னா உங்களோட புகாரோட கரண்ட் நிலவரம் என்னன்னு காட்டும். ஸோ நான் அதை கிளிக் பண்ணி காட்டுறேன். புகாரோட கரண்ட் நிலவரத்தில் மேலே உங்களுக்கு என்னென்னலாம் காட்டும்னா, உங்களோட ரேஷன் கார்டு நம்பர், உங்களோட ரேஷன் கார்டில் இருக்க பேர், ஃபோன் நம்பர் இதெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்க சொல்லும். இது என்ன வகையான புகார்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு வந்து அரிசி கொடுக்காம டினை பண்ணியிருக்காங்க அப்படின்னு தான் நான் கொடுத்துருந்தேன். ஸோ இப்போ இது வந்து க்ளோஸ் பண்ணிட்டாங்க. ஏன் க்ளோஸ் பண்ணிட்டாங்கன்னு நான் சொல்லிடுறேன். ஸோ எனக்கு வந்து அந்த ஹெல்ப் டெஸ்க்லேருந்து ஒரு பொண்ணு ஃபோன் பண்ணி கேட்டாங்கன்னு சொன்னேன் இல்லையா, அந்த அவங்க கேட்டப்புறம் ஒரு ரெண்டு இல்லை மூணு மணி நேரத்தில் எனக்கு அஃபிஷியலாக வந்து அங்கே தாலுக்கா ஆஃபீஸ்லேருந்தே ஃபோன் வந்துட்டு ஃபோன் வந்துட்டு அவங்க என்ன சொன்னாங்க, ஏன் இந்த மாதிரி பிரச்சனை வந்துச்சுன்னு கேட்டப்ப நான் சொன்னேன், ஒரே நாடு ஒரே ரேஷன் கார்டு திட்டத்தில் எங்களுக்கு கொடுக்க வேண்டிய அரிசி வந்து இப்போ வெளியூர்லேருந்து இங்கே குடியேறினவங்க இல்லை வந்து வெளி மாநில மாநிலத்தின்னு வந்தவங்க கூட அவங்களோட ரேஷன் கார்டை காமிச்சு வாங்கிட்டு போயிடுறாங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. பட் எனக்கு எக்ஸாக்டாக வெளி மாநிலக்காரவங்க தமிழ்நாட்டில் வாங்க முடியுமான்னு தெரில. பட் வெளியூர்காரவங்க கண்டிப்பாக இங்கே வந்து குடியிருக்கிறவங்க எங்கள் ஊரில் வாங்கிட்டு தான் போகிறாங்க. ஸோ என்னால் அவங்க மேலேயுமே வந்து பெருசாக இப்போ கம்ப்ளைண்ட் பண்ண முடியல. ஏன்னா அவங்க எனக்கு அந்த அந்த ரேஷன் கார்டில் வந்து நம்ம ஒரு பாக்ஸ் மாதிரி வச்சுட்டு அவங்க போடுவாங்க பார்த்தீங்களா, அதை கூப்பிட்டே காட்டினாங்க, சார் இந்த மாதிரி வரல, இனிமேல் இதில் நான் என்ன பண்ணுறதுன்னு. ஸோ நான் அதே டீட்டெயிலை தாலுக்கா ஆஃபீஸில் இருக்கவங்கள்ட்டையும் சொன்னேன். சொன்னோன்னே அவங்க என்ன பண்ணாங்க, சரி சார் இப்போ கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணிவிட்டு திரும்பி ஒரு டென் minutes கழிச்சு கால் பண்ணி, ஸோ எங்கள் ஊரில் மொத்தம் மூணு ரேஷன் கடை, ஸோ ஒரு ரேஷன் கடையில் இல்லைன்ட்டாங்க. ஸோ அவங்க செக் பண்ணிவிட்டு, சார் உங்கள் ஊரில் பக்கத்து தெரு ரேஷன் கடையில் இருக்குது, அதில் போய் உங்களால் வாங்கிக்க முடியுமான்னு கேட்டாங்க. சரி நானும் ஓகேன்னு சொல்லிட்டேன். அங்கே போனீங்கன்னா எனக்கு இப்போ ஒரு பத்து கிலோ அரிசி இந்த ஒரு இடத்துல கொடுத்தாங்கன்னா மீதி பத்து கிலோ ஒரு பதினஞ்சு கிலோ அரிசி வந்து பக்கத்து தெரு ரேஷன் கடையில் போய் இந்த வாட்டி மட்டும் வாங்கிக்க சொன்னாங்க. ஸோ வாங்கிக்கிட்டு வாங்கிட்டேன்ட்டு வாங்கி முடிச்சு ஒரு அரை மணி நேரத்துல திரும்பி ஒரு ஃபோன் வந்துச்சு. சார் நீங்கள் வாங்கிட்டீங்களான்னு கேட்டாங்க. வாங்கிட்டேன்னு சொன்னோன்னே சரி ஓகே அப்படின்ட்டு இங்கே நிலவர நிலைமையில க்ளோஸ்டு அப்படின்னு போட்டுட்டாங்க. இங்கே வந்து மனுதாரருக்கு இருபத்தெட்டாம் தேதி முப்பத்தஞ்சு கிலோ அரிசி கொடுத்துட்டோம் அப்படிங்கிற மாதிரி மென்ஷன் பண்ணிட்டாங்க. ஸோ என்னோட மெயின் பாயிண்ட் என்னன்னா, ஒரு பிரச்சனை இல்லை ஒரு அரிசி கொடுக்கலன்னு வரப்ப அதை பார்த்துட்டு ஒதுங்கி போகிறதோட கவர்மெண்ட்ல இந்த மாதிரி நிறைய ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. ஸோ இதை எப்படி நம்ம யூட்டிலைஸ் பண்ணிக்கிறது, உங்கள் லோக்கலில் இருக்கவங்க, பக்கத்து வீட்டுக்காரவங்க, எதிர்க்க வீட்டுக்காரவங்க எல்லாருக்குமே கண்டிப்பாக இந்த வீடியோவை நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். ஸோ உங்களுக்கு உங்கள் ரேஷன் ஷாப்பில் மண்ணெண்ணையோ இல்லை அரிசியோ உங்கள் பக்கத்து மேபி ஒரு பணம் கொடுக்குறவங்களுக்கு கொடுக்குறாங்க, உங்களுக்கு கொடுக்கலன்னா கொஞ்சம் கூட தயக்கப்படாமல் இந்த மாதிரி கம்ப்ளைண்ட்டை கண்டிப்பாக யூஸ் பண்ணுங்கள். ஏன்னா நம்ம எல்லாத்துக்குமே வந்து ஒரு சிஎம்ஏயோ பிஎம்ஏயோ ஸோ இது மாதிரி கொடுக்கல நீங்கள் ஆக்ஷன் எடுக்க மாட்டீங்கன்னு போய் கேட்க முடியாது. கம்ப்ளைண்ட்னு ஒன்று கொடுத்துருக்காங்க. ஸோ க அதில் போய் முதல்ல நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ணுறப்ப தான் அந்த கம்ப்ளைண்ட் வந்து அவங்களுக்கு தாலுக்கா ஆஃபீஸில் இருக்கவங்களுக்கு தெரிஞ்சு அதுக்கான ஆக்ஷன் எடுக்கிறாங்க. ஸோ எனக்கு வந்து ஆக்ஷன் உடனே எடுத்தாங்க. இன்னொரு விஷயம் என்னென்னா, ரேஷன் ஷாப்பில் எங்களோட ரேஷன் ஷாப்பில் இருக்கிறவங்கள்ட்டையுமே என்ன சொன்னாங்கன்னா, அவங்க பூர்வீகமாகவே இந்த ரேஷன் ஷாப்பில் தான் வாங்கிட்டு இருக்காங்கிறப்ப அவங்களுக்கான அரிசியை நீ ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு தானே அடுத்தவங்களுக்கு கொடுக்கணும், ஒன் நேஷன் அந்த ஒன் கார்டு ஒன் நேஷன் திட்டத்தில் அது எப்படி கொடுத்தீங்கன்னு ரேஷன் ஷாப்பில் இருக்க அந்த ஷாப் கீப்பர்ட்டையுமே அந்த வேலை பார்க்குறவங்கள்ட்டையுமே கண்டிப்பாக சண்டை போட்டாங்க. ஸோ நீங்கள் வந்து ஒரு ஒரு விஷயத்தையும் நம்ம பார்த்துட்டு பொறுத்து போகிறதுனால தான் வந்து ஊழலாக இருக்கட்டும் லஞ்சமாக இருக்கட்டும் எல்லாமே வந்து பெருகிட்டே இருக்குது. ஸோ இதெல்லாம் நீங்கள் சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் நீங்கள் கம்ப்ளைண்ட் பண்ணுறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் ஆ ஊழல், லஞ்சம் எல்லாமே தமிழ்நாட்டிலேருந்து மொத்தமாவே எடுத்துடலாம்னு நான் நம்புறேன். ஸோ உங்களுக்கு இந்த மாதிரி வேறு ஏதாச்சும் டீட்டெயில்ஸ் வேணும், இல்லை வேறு ஏதாச்சும் எப்படி கம்ப்ளைண்ட் பண்ணணும், இபியில் எப்படி கம்ப்ளைண்ட் பண்ணணும், அதே மாதிரி ஒரு தடவை சிலிண்டர் இஷ்யூ அப்பயுமே நான் கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ணியிருந்தேன். ஸோ அந்த டீட்டெயிலாக வேணும்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள், நான் அதையும் ஷேர் பண்ணுறேன். So have a great day. Bye bye.